வணக்கம். ஸ்ரீ பனானா பிளஸ் சவிதாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா வாழை சார்ந்த பொருட்களில் மதிப்பு கூட்டிகிட்டு இருக்கோம். முக்கியமாக வாழைப்பூ, அது வேண்டான்னு தூக்கி போடுவோம். ஊருக்கெல்லாம் சோறு போடுற நம்ம விலை இல்லை அப்படின்னு யோசிக்கவே செய்யாதீங்க. எங்கள் மார்க்கெட்டில் என்னென்னவோ கிடைக்குதுங்க. நாம் கொடுக்கறது வந்து ஒரு உன்னதமான பொருள். அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு அவங்க ரேட் பேசினாங்கன்னா விவசாயியான நம்ம கர்வத்தோட நில்லுங்க, நான் கொடுக்கல, இதுதான் என்னோட ரேட்டுன்னு நில்லுங்க. இல்லாட்டி தொடர்ந்து இதை வந்து நம்மளும் ஆசையாக செய்யணும் அப்படின்னா நாம் அதுக்கு ஒரு விலை நிர்ணயம் பண்ணி விவசாயியான நம்ம இந்த மதிப்பு கூட்டுதல் அப்படிங்கிறத நம்ம கையில் எடுத்தே ஆகணுங்க. அரசாங்கம் இந்த மதிப்பு கூட்டுதல் சார்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பயிற்சிகளும் நிறைய சலுகைகளும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை தேடி போங்க, அதை எடுத்துக்கோங்க. அரசாங்கத்துக்கு நாங்கள் விவசாயம் சார் இந்த மாதிரி வேல்யூ அடிஷன் பண்ணுறவங்க ஒரு கோரிக்கையாக என்ன கேட்குறோன்னா, அந்தந்த பகுதிகளில் நான் இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த பொருட்களை சந்தைப்படுத்துறதுக்கு ஒரு தளம் ஏற்படுத்தி கொடுத்தா விவசாயிக்கும் ஒரு நுகர்வோருக்கும் இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடியாக அந்த பொருட்கள் போய் சேரும் சார். ஸோ அதுக்கான ஏற்பாட்டை பண்ணி கொடுத்தீங்கன்னா அது விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப நம்பிக்கையும் கொடுக்கும். மேலும் வந்து பொருளாதார ரீதியாக வந்து அவங்க மேலே வர்றதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். நன்றி.
நன்றி. அடுத்ததாக சென்ற ஆண்டு இந்த இதே இயற்கை